எந்த விஷயமானாலும் அது பிராக்டிஸ் பண்ண பண்ண பண்ணதான் நமக்கு வந்து அதுல இருந்து ஒரு பர்ஃபெக்ஷன் அப்படின்றது கிடைக்குது. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஃபர்ஸ்ட் உன்னால முடியும், நீ வந்து நல்லா சொன்ன, ஃபர்ஸ்ட் டைமே இவ்ளோ நல்லா சொன்ன, அடுத்தடுத்து நீ இன்னுமே நல்லா சொல்ல போற அப்படின்னு வந்து தன்னைத்தான் அப்ரிஷியேட் பண்ணாங்களாம். நம்ம மனுஷங்கள்லயும் எல்லாருமே இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தேடி வரும்போது ஒரு சிலர் வந்து உடனே புடிச்சுக்குவாங்களாம். சோ இது எல்லாமே சின்ன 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 விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்றோமோ அப்போ நமக்கு மாற்றங்கள் வருது. சோ அவங்க அந்த லைட் ஃபுட் சாப்பிடும் போது அவங்க செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் உடலும் மனசும் ஒத்துழைக்குது. சோ இப்போ அவங்க மாறணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு அவங்கள மாத்தணும்னு கிடையாது. உங்க மனசுக்குள்ள உங்க எண்ணத்தை, உங்க நீங்க அவங்களுக்குரிய டிசைன் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த டிசைனை மாத்துங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா மாறிடுவாங்க. எல்லா PMC நேயர்களுக்கு வணக்கம். ஸோ மாஸ்டர்ஸ், நம்ம இன்னைக்கு you can heal your life அப்படின்ற இந்த புத்தகத்தை பத்தி நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு வரோம். ஸோ இன்னைக்கு பார்த்தோம்னா ஆஹ் பல விஷயங்கள் நம்ம வந்து புதுசா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அது தயாரா இருக்கணும். புது விஷயங்கள் நமக்கு புது மாற்றம், புது ஆஹ் உலகத்தை நமக்கு கொண்டு வருது. எந்த விஷயமானாலும் அது பிராக்டிஸ் பண்ண பண்ண பண்ணதான் நமக்கு வந்து அதுல இருந்து ஒரு பர்ஃபெக்ஷன் அப்படின்றது கிடைக்குது. நம்ம வந்து ஆஹ் பாட்டு கத்துக்கிறதோ, டான்ஸ் ஆடுறதோ, சமையல் பண்றதோ, நம்ம ஏதாவது ஒரு புதுசா ஒரு கல் ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து கத்துக்கிறதோ, ஒரு ஆர்ட்ஸ், பெயிண்டிங்கு போன்ற விஷயங்கள் கத்துக்கிறதோ, இல்ல கார் டிரைவிங் கத்துக்கிறதோ, எந்த விஷயம் பண்ணாலும் நம்ம வந்து பழக பழகதான் அந்த விஷயங்கள் நமக்கு வந்து வரும், பர்ஃபெக்டா வருது. ஸோ இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கார் டிரைவிங் கத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைமே நான் நல்லா ஓட்டிடணும், நான் சூப்பரா ஓட்டிடணும், ஃபர்ஸ்ட் டைமே எனக்கு எல்லாமே வந்துடணும். நான் பாட்டு கிளாஸ் போறேன், முதல் தடவையே நான் சூப்பரா பாடிடணும், உடனே ஸ்டேஜ் ஏறிடணும். இந்த மாதிரி வந்து நம்ம நினைச்சா நமக்கு டிசப்பாயின்மெண்ட் தான் கிடைக்கும். ஸோ அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், அங்க நமக்கு நாம அப்ரிசியேஷன் பண்ணிக்கணும். உன்னால முடியும், இது முதல் நாள் தானே, பொறுமையா இருந்துட்டு நமக்கு நாம செல்ஃப் அப்ரிசியேஷன் கொடுத்துக்கணும். அப்ரிசியேஷன் பண்ணணும் அப்படின்னும் போது நமக்கு என்ன தோணும்னா, மத்தவங்களை அப்ரிசியேஷன் பண்றோம். நீ நல்லா பண்ணிருக்க, நல்லா சமையல் பண்ற, நீ நல்லா வீட்டை பாத்துக்கிற, குழந்தைய பாத்து, அப்படி நீ நல்லா ஆபீஸ்ல நல்லா மேல் நோக்கி வந்திருக்க, அந்த மாதிரி அப்ரிசியேஷன் பண்றோம். பட் ஆனா நம்மள நாம அப்ரிசியேஷன் பண்ணிக்கணும். சோ இங்க ஆஹ் லூயிஸ் எல்ஹே வந்து முதல் முதலா அவங்களோட இந்த விஷயங்கள் வந்து லெக்சர் கொடுக்கும் போது அவங்க வந்து ஆஹ் ஒரு சுமாராதான் சொன்னாங்க.
அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஃபர்ஸ்ட் உன்னால முடியும், நீ வந்து நல்லா சொன்ன, ஃபர்ஸ்ட் டைமே இவ்ளோ நல்லா சொன்ன, அடுத்தடுத்து நீ இன்னுமே நல்லா சொல்ல போற அப்படின்னு வந்து தன்னைத்தான் அப்ரிஷியேட் பண்ணாங்களாம். ஸோ செகண்ட் டைம் லெக்சர் கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் டைமை விட இன்னும் ரொம்ப அழகா சொன்னாங்களாம். மூணாவது தடவை கொடுக்கும்போது ரெண்டாவது தடவை விட இன்னும் அருமையா சொன்னாங்களாம். அத நாலாவது தடவை சொல்லும் போது இன்னும் பெர்ஃபெக்டா வந்துதான். அஞ்சாவது தடவை பெஸ்டா கொடுத்தாங்களாம். சோ ஆறாவது தடவை அவங்க லெக்சர் கொடுக்கும் போது கம்ப்ளீட் ப்ரொஃபஷனல் ஸ்பீக்கர் மாதிரி அவங்க கொடுத்தாங்களாம். சோ அதனால முதல் தடவையா நம்ம கத்துக்கும் போது சரியா வரலன்னா நம்மளை நாம அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம். அதுவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. முதல் தடவை நான் இன்னைக்கு ஒரு அஃபர்மேஷன் சொன்னேன், நேத்து அவங்க புக் படிச்சு இவ்வளோ கிளாஸ் எல்லாம் கேட்டு நான் இன்னைக்கு அஃபர்மேஷன் சொன்னேன், ஆனா எனக்கு எதுவுமே பலிக்கல அப்படின்னு நினைக்க கூடாது. பிராக்டிஸ், நீங்க செய்யற பிராக்டிஸாலதான் உங்களுக்கு எல்லாமே வரும். புத்தர் வந்து அஹ் நாலு விதமான லேர்னிங்ஸ் பத்தி சொல்றாரு. ஒரு குதிரை வந்து இந்த ஹார்ஸ் ரைடர் வந்து இப்படி ஸ்டிக்கு காட்டும் போது அந்த நிழலை பார்த்த உடனே அது புரிஞ்சுக்கிட்ட அந்த சிக்னலுக்கு ஓடுமா. அதுக்கு அந்த மாதிரி ஒரு லேர்னிங்ஸ். இன்னொரு டைப் ஆஃப் ஹார்சஸ் வந்து அந்த ஸ்டிக்கை ஆட்டும் போது அது ஓடுமா. மூணாவது டைப் ஆஃப் ஹார்சஸ் எப்படின்னா ஒண்ணு போட்டாதான் அது வந்து ஓடுமா. ஃபோர்த் டைப் வந்து என்னன்னா ஒண்ணு போட்டாலும் இன்னும் நாலு போட்டாலும் எவ்வளவு போட்டாலும் அது ஓடாதான், அதுக்கா எப்ப தோணுதோ அப்பதான் ஓடுமா. சோ அந்த மாதிரி நம்ம மனுஷங்கள்லயும் எல்லாருமே இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தேடி வரும்போது ஒரு சிலர் வந்து உடனே புடிச்சுக்குவாங்களாம். ஒரு சிலர் வந்து ஒரு விஷயத்துல சஃபர் ஆகும் போது அந்த ஒரு சஃபரிங் வரும்போது ட்ரை பண்ணுவாங்களா. ஒரு சிலர் வந்து என்னதான் சொன்னா சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு தான் இருப்பாங்களாம். நமக்கு வந்து எல்லாருமே தியானத்தை ஈஸியா சொல்லி கொடுக்கலாம்னு சொல்றோம். சோ நம்ம பார்த்தவங்களை எல்லாருக்குமே, நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்றோம். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அது கேட்கறதுக்கே ரெடியா இருக்க மாட்டாங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து நம்ம பேச்சை வந்து மாத்துவாங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டே போயிடுவாங்க. சோ இப்படி பல பேர் பல விதமா போங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப உடல் நலம் முடியாம டாக்டரா டாக்டரா வந்து அலைஞ்சிட்டே இருப்பாங்க. சோ நீ இப்படி வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு இவ்வளவு உடல் நலம் சரியாம இருக்க, தியானம் பண்ணு, உனக்கு எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் நீ நீ அப்புறமா சொல்லு, எனக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்கு நேரம் ஆகுதுன்னு போயிடுவாங்க. அங்க போயிட்டு மூணு மணி நேரம் அங்க உட்கார்ந்து கஷ்டப்பட்டு ஊசிய குத்தி இதெல்லாம் செஞ்சாலும் ஹாப்பியா இருப்பாங்களே தவிர கண்ணை மூடணும்னா முடியாது. சோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து உடனே புடிச்சுக்குவாங்க. நம்ம முன்னேறணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணி ஆகணும். சோ அந்த பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, முழுமையான சாத்விக ஆகாரம் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது முதல் விஷயம். ஏன்னா உணவு அப்படின்றது இந்த உடலையும் மனசையும் நிறையவே வந்து கண்ட்ரோல் பண்ணுது. Spending time with our self, நம்மளோட நம்ம நேரத்தை ஒதுக்கணும். அந்த செல்ஃப் லவ் நம்ம சொன்னோம். நமக்கு எப்போ ஓய்வு தேவையோ, உடல் வந்து ரெஸ்ட் கேட்கும் போது உடனே ரெஸ்ட் கொடுக்கணும். நம்ம எந்த எண்ணங்கள் எப்படி இருக்கு எப்பவுமே வந்து அதுல அவேரா இருக்கு. நம்ம ஆன்ம ஞானத்துக்காக நல்ல புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள் நம்ம படிக்கிற கிராட்டிடியூட் நம்ம நேச்சருக்கும் பூமாதாவுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நம்ம எல்லாத்துக்குமே கிராட்டிடியூட் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் தியானம் கம்பல்சரியா நம்ம செய்யணும். அஃபர்மேஷன்ஸ் நமக்கு தேவையானது நம்ம எழுதி வச்சு அந்த அஃபர்மேஷன்ஸ டெய்லி நம்ம சொல்லணும். அவங்களோட தினசரி வேலை வேலைகள் என்னன்னு பார்க்கலாம்னா, அவங்க காலையில கண் முழிச்சதும் அந்த கிராட்டிடியூட் சொல்லிக்குவாங்களா ஃபர்ஸ்ட். கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு குளிக்கிறது போன்ற விஷயங்கள் அவங்க செய்வாங்க. அதுக்கப்புறமா அஃபர்மேஷன் சொல்லுவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா சிம்பிளா ஃப்ரூட் ஜூசஸ், ஹெர்பல் டீ போன்ற லைட் லைட் உணவு மட்டும் காலையில எடுத்துக்குவாங்க. லஞ்ச்ல ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், சாலட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா மிரர் ஒர்க்கு, அதுக்கப்புறம் அப்பர் அஃபர்மேஷன்ஸ், நைட் டின்னர்லயும் சிம்பிளான சாத்விக உணவு. சோ அவங்க அந்த லைட் ஃபுட் சாப்பிடும் போது அவங்க செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் உடலும் மனசும் ஒத்துழைக்குது. ஃப்ரிட்ஜ்ல வச்ச ஃபுட்டோ இல்ல ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்ட ஃபுட்டோ கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்றாங்க. சீட்ஸ், சீரியல்ஸ் போன்ற இதெல்லாமே உடனுக்குடனா குக் பண்ணி ஃப்ரெஷ்ஷா சாப்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிடுறதால அந்த பாசிட்டிவ் எனர்ஜிஸ், அந்த வைப்ஸ், ஃபுட்ல இருந்து வர அந்த சோர்ஸும் அவங்களுக்கு இன்னும் கோஆப்ரேட் பண்ணுதா. இன்னைக்கு நாள் வந்து நான் எப்படி வாழ்ந்திருக்கேன், என்னெல்லாம் நான் பண்ணிருக்கேன், அது எல்லாத்துக்குமே thank you சொல்லிட்டு அழகா நம்ம அந்த கிராட்டிடியூட் காட்டிட்டு நம்ம படுத்துக்கணும். பட் ஜென்ரலா இப்ப எல்லாருமே என்ன செய்யறாங்க, ஒரு டிவி சீரியல் பாக்குறதோ இல்லைன்னா நம்ம போன்ல எல்லா மீடியா, இன்ஸ்டா, அது இது ஓடு ஓடுன்னு ஓட்ட விட்டு தேவையானது தேவையில்லாதது எல்லாமே நம்ம மனசுல வந்து ஏத்திக்கிட்டு நம்ம படுக்கும் போது இந்த வைப்ரேஷன்ஸ் கூடிய கனவுகள் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணி சரியா தூக்கம் வராம தூங்கிட்டும் தவிச்சு காலையில கண் முழிக்கும் போது ஒரு சப்ரெஷன் டிப்ரெஷனோட தான் நம்ம கண் முழிக்கும். சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நைட்டு தூங்கும் போது இது எல்லாமே தவிர்த்துடுங்க, நீங்க மட்டும்தான், நீங்க உங்க அஃபர்மேஷன்ஸ் உங்க கிராட்டிடியூடோட நீங்க வந்து தூங்குங்க. அப்போ அந்த நைட்டு அந்த தூக்கம் எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்றது அவங்க சொல்றாங்க. சோ இது எல்லாமே சின்ன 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 விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்றோமோ அப்போ நமக்கு மாற்றங்கள் வருது. இந்த அஃபர்மேஷன்ஸே வந்து அழகா எழுதிக்கிட்டு உறக்க படிங்க, சத்தமா படிங்க, அப்படி பண்ணலாம். இல்லைன்னா இந்த அஃபர்மேஷன்ஸே ஒரு பாட்டா எழுதி நீங்க பாடிக்கோங்க, ஹாப்பியா அதை பாடுங்க. அப்ப அந்த அஃபர்மேஷன்ஸ் ரொம்ப சீக்கிரமா பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து நியூ நியூயார்க்ல ஒரு இடத்துல வந்து வாடகைக்கு போனாங்க.
அந்த வீட்டு ஓனர் வந்து கராரானவர், இவங்களுக்கு தான் அஃபர்மேஷன்ஸ் தெரியுமே, என்னோட ஹவுஸ் ஓனர் எனக்கு வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாரு, என்னோட நல்லா பேசுவாரு அப்படின்னு சொல்லி அவங்க அஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அந்த வீட்டுல அஞ்சு வருஷம் தங்கினாங்க. ஒன்லி மூணே மூணு தடவை தான் ஹவுஸ் ஓனர் கூட பேசினாங்களாம். அண்ட் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அவங்க வெக்கேட் பண்ணும்போது திரும்ப அவங்க வந்து ஆஹ் என்ன அஃபர்மேஷன் வச்சாங்கன்னா, என்னோட ஃபர்னிச்சர் எல்லாம் நான் ஈஸியா வித்துட்டு வீடு கிடைச்சு அங்க போய் செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு வந்து அஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டாங்க. சோ இவங்களுக்கு ஆஹ் நியூயார்க்ல இருந்து கலிபோர்னியா போகணுமா. சோ கலிபோர்னியால யாரும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. இந்த ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி நான் வீடு காலி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சாஃப்டா ரொம்ப கூலா பேசினாராம். அவர் வந்து எங்க போறீங்க ஏது போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க கலிபோர்னியான்னு சொன்ன உடனே அங்க இவரோட ஃப்ரெண்டு வந்து இருக்காங்க, அந்த ஹவுஸ் ஓனரோட ஃப்ரெண்டு இருக்கிறதால அவர் வந்து அந்த நபரை கனெக்ட் பண்ணி இவங்களுக்கு திரும்ப வீடு ரெண்ட்டுக்கு வாங்கி கொடுக்குறாங்களாம். சோ எவ்வளவு அழகா அவங்களுக்கு வந்து அமைஞ்சது பாருங்க. இவங்களோட அஃபர்மேஷன் வச்சுட்டாங்க, நான் கஷ்டமே இல்லாம போயிடுவேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயமும் சொல்றாரு, உங்க பர்னிச்சர் எதுவுமே நீங்க கிளியர் பண்ண வேண்டாம், நான் பர்னிச்சர் கூட நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. சோ இப்ப இவங்க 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 வச்ச அஃபர்மேஷன் என்ன, என்னோட பர்னிச்சர் வந்து ஈஸியா நான் சேல் பண்ணிடணும், நான் ஈஸியா கலிபோர்னியாக்கு ஷிஃப்ட் ஆயிடணும் அப்படின்னு சொன்னாங்க. சோ இது எல்லாமே ஒரே போன் கால்ல அவங்களுக்கு சுலபமா முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து அந்த நம்பிக்கையோட அந்த அஃபர்மேஷன் ஒரு தெளிவா இருக்கிறதால உடனே வந்து அது பளிச்சிருக்கு. சோ இங்க அவங்க சொல்ற லெசன் என்னன்னா, don't set limitations அப்படின்னு சொல்றாங்க. எனி திங் is possible, நீங்க அது ப்ராப்பரா நினைச்சுக்கோங்க. திரும்ப அங்க போயிட்டும் இன்னொரு அஃபர்மேஷன் வைக்கிறாங்க, எனக்கு எனக்காக ஒரு புதுசான கார் வந்து ரெடியா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆஹ் பேங்க்ல போயிட்டு லோன் கேட்டா நீங்க புது ஆள், நாங்க லோன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சடனா ஒரு ஃப்ரெண்டு வராரு, உனக்கு கார் ரெடின்னு சொல்றாரு. நேரா பேங்க்குக்கு கூட்டிட்டு போறாரு. இவர் எனக்கு தெரியும், நீங்க லோன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க நினைச்ச மாதிரி கார் கூட கிடைச்சிருச்சு. சோ இந்த மாதிரி எவ்ரி திங் is possible. தனக்குள்ள கவனிச்ச இன்னொரு அற்புதம் என்னன்னா, அவங்க பத்து வயசு இன்னும் இளமையா ஆயிட்டாங்களாம். ஆன்மீக பாடங்கள் நம்ம கத்துக்கிறதுக்கு தியானமாகட்டும், சுவாத்தியாயமாகட்டும், சஜ்ஜன சாங்கத்தியமாகட்டும், இது எல்லாமே நம்மளை நாம உயர்த்திக்கிற விஷயங்கள். ரிலேஷன்ஷிப்ஸ்லயும் நம்ம பார்த்தோம்னா ஆஹ் நம்ம வந்து இங்க நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் அங்க ரிஃப்ளெக்ட் ஆகுது. சோ ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப் கூட உங்க மனசுல நீங்க அவங்கள எப்படி யூகிச்சு எப்படி டிசைன் பண்ணி வச்சிருக்கீங்களோ அவங்க அப்படிதான் ரியாக்ட் ஆகுறாங்க. சோ இப்போ அவங்க மாறணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு அவங்கள மாத்தணும்னு கிடையாது. உங்க மனசுக்குள்ள உங்க எண்ணத்தை உங்க நீங்க அவங்களுக்குரிய டிசைன் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த டிசைனை மாத்துங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா மாறிடுவாங்க. உங்களுக்கு தேவையானது என்னன்னு கரெக்டா தேடி எழுதி அது அஃபர்மேஷன்ஸா நம்ம சொல்லும் போது சரியாகுது. And mirror work. So நம்ம செஷன்ல தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் இது எத்தனை பேருக்கு மேட்ச் ஆகுது, எத்தனை பேரு இதுல ஏதாவது ட்ரை பண்ணி மாற்றம் கொண்டு வந்தீங்க, ஷேர் பண்ணிக்கோங்க masters. Thank you, thank you.